வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் முக்கிய அறிவிப்பு. யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியராக பதவி உயர்வு. 76 வருடங்களாக செய்யாத பணியை 6 மாதங்களில் செய்து முடித்துள்ளோம் பிரதி அமைச்சர். தடுத்து வைக்கப்பட்டுள்ள சுமார் 123 இந்திய ரோலர் படகுகளை கடலில் புதைக்க தீர்மானம். வீட்டு வேலைக்கு அல்லாத தனிப்பட்ட ரீதியில் வெளிநாடு செல்லும் அனைத்து தொழிலாளர்களும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பதிவினை பெறுவதற்கு முன்னதாக தாம் தொழில் புரிய உத்தேசித்துள்ள நாட்டின் இலங்கை தூதரகம், உயர்ஸ்தானிகர் ஆலயம் அல்லது துணை தூதரகம் ஆகியவற்றால் உறுதிப்படுத்திக் கொள்வது கட்டாயமாகும். வீட்டு வேலைக்கு அல்லாத வெளிநாடுகளுக்கு செல்லும் போது தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்த பின்னர் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்தார். இலங்கை தூதரகங்கள் இயங்காத நாடுகளுக்கு செல்வோர் குறித்த வேலைவாய்ப்பு ஒப்பந்தங்களை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பிரதான அலுவலகம், பணியக விமான நிலைய காரியாலயம் அல்லது மாவட்ட கிளை அலுவலகங்களில் அனுமதி பெறப்படுதல் வேண்டும். 2025 ஜூன் 7ஆம் தேதி முதல் இம்முறையானது நடைமுறைக்கு வரும் எனவும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சுதர்சினி உபேந்திரன் பேராசிரியராக பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். விஞ்ஞான பீடத்தின் பௌதிகவியல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சுதர்சினி உபேந்திரனை பேராசிரியராக பதவி உயர்த்துவதற்கு பல்கலைக்கழக பேரவை இன்று ஒப்புதல் வழங்கியது. பல்கலைக்கழக பேரவையின் மாதாந்த கூட்டம் இன்று சனிக்கிழமை துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராயா தலைமையில் இடம்பெற்றது. இன்றைய பேரவை கூட்டத்தில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கை நியமங்களுக்கு அமைய திறமை அடிப்படையில் பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த பௌதிகவியல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சுதர்சினி உபேந்திரனின் மதிப்பீடு மற்றும் நேர்முக தேர்வு முடிவுகள் சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றின்படி பௌதிகவியல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி சுதர்சினி உபேந்திரன் பௌதிகவியல் பேராசிரியராக பதவி உயர்த்தப்பட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் பெரிதாக எதையும் செய்யவில்லை என்று கூறுகின்றனர். ஆனால் 76 ஆண்டுகளில் அவர்களால் செய்ய முடியாத பல பணிகளை எமது அரசாங்கம் செய்துள்ளது என பிரதி அமைச்சர் DP Sarath தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சியாளர்கள் பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை தமது சொந்த இன்பத்திற்காக தவறாக பயன்படுத்தியதற்காக இப்போது சிறைக்கு செல்ல வரிசையில் காத்துள்ளனர். எமது அரசாங்கம் அந்த நிலையை மாற்றி மக்களுக்கு திரைசேரியிலிருந்து உரிய நிவாரணத்தை வழங்கி வருகின்றது. எமது பணிகளின் பிரதிபலனை மக்கள் விரைவில் அனுபவிப்பார்கள். அரசாங்கத்தின் மீது போலி குற்றச்சாட்டுகளை சுமத்துபவர்களுக்கு விரைவில் எமது சேவையின் பலன்கள் மக்களுக்கு கிடைக்கும் போது அவர்களுக்கும் உரிய பதில் கிடைக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடலில் எல்லை மீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சுமார் 123 இந்திய ரோலர் படகுகளை கடலில் புதைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் தெரிவித்தார். நேற்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடற்தொழில் விடயதானங்களின் போதே அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் தெரிவிக்கையில், சுமார் 3 தொடக்கம் 4 வருடங்களாக எல்லை மீறி நுழைந்த இந்திய ரோலர் படகுகள் யாழ் மயிலிட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த படகுகள் தரித்து நிற்பதால் உள்ளூர் மீனவர்கள் தமது படகுகளை கட்டுவதில் பாரிய இடர்பாடுகளை எதிர்நோக்கி வருகின்றனர். இதனால் குறித்த படகுகளை கடலில் புதைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் கடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய உபகரணங்களை குறித்த ரோலர் படகுகளிலிருந்து அகற்றும் நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைத்ததும் கடலில் புதைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை பகுதிகளில் சுகாதார சீர்கேடான முறையில் இயங்கிய வர்த்தக நிலையங்களின் உரிமையாளர்களுக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்கள் சுகாதார சீர்கேடான முறையில் இருப்பதாக பொதுமக்களால் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இதனை அடுத்து பொது சுகாதார பரிசோதகர்களினால் குறித்த பகுதியில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது ஒரு வர்த்தக நிலையத்தில் காலாவதியான வண்டு மொய்த்த உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. அதனை அடுத்து குறித்த நிலைய உரிமையாளர் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டார். இதன்போது அவருக்கு 7,500 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. அத்துடன் இரணைப்பாலை பகுதியில் பிளாஸ்டிக் பொருட்கள், பொலித்தீன் பைகள் மற்றும் ஏனைய கழிவுப் பொருட்கள் முதலானவற்றை வீதியோரங்களிலும் வாய்க்கால்களிலும் வீசிய வர்த்தகர்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது குறித்த வர்த்தகருக்கு 25,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. குறித்த சோதனை நடவடிக்கையானது கோம்பாவில் சுகாதார பரிசோதகர் ஆ. சுரேஷ் ஆனந்தன், புதுக்குடியிருப்பு பொது சுகாதார பரிசோதகர் கோகுலன் ஆகிய அதிகாரிகள் இணைந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகளவில் நடாத்தப்படும் 72வது உலக அழகி போட்டியின் பிரம்மாண்டமான இறுதிப் போட்டி இந்தியாவின் தெலுங்கானா மாநில தலைநகரான ஹைதராபாத்தில் உள்ள ஹைடெக்ஸ் கண்காட்சி மையத்தில் இன்று கோலாகலமாக நடைபெற உள்ளது. கடந்த மே 10ஆம் தேதி ஆரம்பமான இந்த மாபெரும் நிகழ்வு பல்வேறு சவால்கள் மற்றும் கலாச்சார பரிமாற்றங்களுடன் ஒரு மாத காலமாக நடைபெற்றது. இன்று அதன் இறுதிப் போட்டியை எட்டுகின்றது. இலங்கை நேரப்படி மாலை 6:30 மணிக்கு போட்டி ஆரம்பமாகின்றது. சுமார் 108 நாடுகளில் இருந்து வந்த அழகிகள் தலைசிறந்த அழகு, அறிவு, சமூக சேவை, மற்றும் தலைமைத்துவ பண்புகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். நடாத்தப்பட்ட பல பிரிவுகளில் தமது திறமைகளை நிரூபித்துள்ளனர். இந்த சவால்களில் சிறந்து விளங்கியவர்கள் ஏற்கனவே காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்த ஆண்டு இலங்கையின் அனுதி குணசேகர பங்கேற்றுள்ளார். இந்த போட்டியில் நந்தினி குப்தா வெற்றி பெறுவாரா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. மிஸ் வேர்ல்ட் இறுதிப் போட்டியில் நடப்பு உலக அழகி செக் குடியரசைச் சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா தனது வாரிசுக்கு மகுடம் சூட்டுவார். இந்த நிகழ்வை உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்கள் தேசிய தொலைக்காட்சிகள் மூலமாகவும் உத்தியோகபூர்வ மிஸ் வேர்ல்ட் தளத்தின் ஊடாகவும் கண்டுகளிக்க முடியும்.